ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் 35. நீங்கள் பேசுகிறது எதுவுமே எனக்கு புரியலை என்றாள் தோகினி. புரிஞ்சா நான் ஏண்டி இன்னும் விரதம் இருக்கேன் என்றான். விரதமா? எந்த சாமிக்கு என்று அவள் கேட்க, என் மனசுல இருக்கும் மகாமாயிக்கே. என்னது மகமாயியா? அப்படி ஒரு சாமி இருக்கா என்று அவள் ஆச்சரியமாக கேட்க, ம் இருக்கே என்றான் குறும்பாக. சரி, உங்களை அடிக்கிற ஆள் எங்கே வருவார்? எப்ப பார்க்கலாம்? முதலில் அவர் வரணும், வந்தா தானே பார்க்க முடியும் என்றான். ஆமா ஆமா, எப்ப வருவார்? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தேடினா தான் வருவார். அப்படியா? எனக்கு இன்னைக்கு டயர்டா இருக்கு, போய் தூங்குறேன். பிறகு ஒரு நாள் நான் அவரை பார்க்கிறேன். ஆமா, எங்கே வருவார் என்று அவள் கேட்க, அதற்குள் மெல்ல நடந்து அவள் அருகே வந்த தெய்வா அவள் பின் இருந்து அவளை அணைத்து அவள் சுடிதார் டாப்பை தூக்கி அவள் அடி வயிற்றில் கை வைத்து, இங்கேதான் வருவான். அவன் வரணும்னா நாம் சேர்ந்து தான் தேடணும். அவன் வந்துதான் என்னை அடிப்பான், நானும் திருப்பி அடிக்க மாட்டேன் என்றான். அவள் காதருகில் குனிந்து மீசை முடி உரச அவள் காதில் பேசியபடி அவள் அடி வயிற்றின் மென்மையும் வெம்மையும் அவன் உள்ளங்கை வெம்மையும் சேர்ந்து அவனை ரத்தம் உலைக்களமாய் சூடேறி கொதிக்க அவள் அப்படியே அதிர்ந்து போய் நிற்க அவளை பின்புறமாக தன் மார்பில் அணைத்தபடி அவள் அடி வயிற்றை வருட அந்த அதிர்வில் இருந்து சுதாரித்தவள் அவன் கையை பிடித்து தடுக்க அவளால் தடுக்க முடிந்தால்தானே. ஆனாலும் அவன் கையை கெட்டியாக பிடித்து கொள்ள, தேடணுமுடி, உனக்குள்ள என்னையே தேடி என் மகனை கண்டுபிடித்து கொண்டு வரணும். அவன் தாண்டி உன் பேச்சை கேட்டு என்னை அடிக்க முடியும். பாசத்தால் அன்பால் நீ என்னை உன் காதலால் அன்பால் அக்கறையால் அடித்து வீழ்த்துவாய் என்று நான் காத்திருக்கிறேன். நீ எட்டி எட்டி விலகி போகிறாய். தூர போனாலும் தூக்கி வா என்று துடிக்கிறது என் ஆண்மை. ஆனால் எனக்கானவள் நீ. என்னை உன் அன்பால் காதலால் என்னை ஆளணும் என்று நான் ஆசைப்படுகிறேன்டி. நான் எதிர்பார்த்த அந்த காதலை என்கிட்ட சொன்ன முதல் பெண்ணடி. என்னை திருமணம் செய்ய எத்தனையோ பேர் கேட்டாங்க. ஆனால் என்னை காதலித்து மறந்துட மாட்டீங்களே என்ற ஒற்றை வார்த்தையால் கட்டி போட்டவள்டி நீ.
நீதான் என் நெஞ்சில் குடியிருக்கும் மகமாயி. உனக்காக தாண்டி காத்திருக்கிறேன். உனக்காக தாண்டி நான் விரதம் இருக்கிறேன். கண்ணனை மனதில் வைத்து காதலித்த மீரா உண்மை என்றால், ரங்கநாதனை மனதில் வைத்து காதலித்த ஆண்டாள் உண்மை என்றால், என் மகமாயி உன்னை மனதில் வைத்து பூஜிக்கும் நானும் உண்மையானவன் தாண்டி என்று அவன் சொல்ல நம்ம தோகினிக்கு ஒன்றுமே புரியலை. எப்படி புரியும்? அவனுடைய மார்பில் அவள் முதுகு முழுவதும் படிந்திருக்க, அவன் முகம் அவள் தோள் வளைவில் இருக்க, அவனுடைய மூச்சுக்காற்றும் அவள் மூச்சுக்காற்றும் ஒன்றாக கலக்க, இருவரின் இணைந்த கைகளும் அவள் அடிவயிற்றில் புதைந்திருக்க, அப்படி எவ்வளவு நேரம்தான் நின்றார்களோ. கிச்சனில் ஏதோ கீழே விழும் சத்தம் கேட்டு மோன நிலை கலைந்துவிட அவன் அசந்த நேரம் தோகினி அவனிடமிருந்து துள்ளி விலகி ஓடிவிட்டாள். வெளியே ஹாலிற்கு சென்றவள் அங்கே கிடந்த சோஃபாவில் அமர்ந்து மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்க, அவனோ அரை வாசலில் நின்றபடியே அவளை ரசனையாக பார்க்க அவனை அவள் திரும்பி பார்க்கவும் இல்லை. சாவித்திரி வயிற்றுக்குழி சூப்பு வச்சு கொண்டு வந்து கொடுக்க வாங்கி குடித்தவளுக்கும் டேஸ்டா இருக்கு என்றாள். நீயும் இதெல்லாம் செய்ய கற்றுக்கணும் பாப்பா. நம்ம புருஷன் பிள்ளைக்கு ஆக்கி போட நமக்கு தெரியணும், அப்பத்தான் நல்லது. என்னதான் படித்தாலும் நமக்கு தேவையானதை சமைக்க தெரிஞ்சுக்கணும் என்றார் சாவித்திரி. ஃபோன் வர எடுத்து பேசினான் தெய்வா. யோசனையா இருக்கு சார், நம்ம புரோக்கர்கிட்ட சொல்லி இருக்கேன். வரட்டும், ஒரு வாரம் போகட்டும். நானும் என் மனைவி கிட்ட இதை பற்றி பேசலை, பேசின பிறகுதான் முடிவு எடுக்கணும் என்றான். எதை பேசணுமாம் என்கிட்ட? ஆத்தாடி, இவன் வம்புக்கே நாம் போகக்கூடாது. நேற்று ஏதோ மறதியில் இவங்கிட்ட சொல்லாம கொள்ளாமல் போயிட்டேன். அதுக்கு என்ன அடி, இதோ இப்போ கூட என் உதடு வலிக்குது. வீக்கம் குறைந்தாலும் இன்னும் வலி லேசாக இருக்கு என்று நினைத்தபடி யக்ஷனாவிற்கு ஃபோன் அடித்தாள். எடுத்தவள், ஏண்டி குரங்கே, நான் ராத்திரி எத்தனை முறை உனக்கு ஃபோன் பண்ணினேன், ஏண்டி எடுக்கலை என்று கேட்க, அது அவர் என்னை அடிச்சிட்டாருடி, நான் மயங்கி விழுந்துட்டேன். ஐயோ, அப்புறம் என்னை கேஆர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாரு, காலையில் தான் வீடு வந்தோம் என்றாள். ஓ, அவர் ரொம்ப முரட்டுத்தனமாக அடித்தாரா? அவர் குணம் தெரிந்து நீ தாண்டி சூழ்நிலையை சமாளிக்கணும். நேற்று இரவு 5 மணி நேரம் உன் புருஷனும் அவர் ஆட்களும் சிட்டிக்குள்ள நம்மளை மாதிரி கல்லூரி மாணவர்கள் போகிற இடமெல்லாம் வலை போட்டு தேடி இருக்காங்க. அந்த நேரம் அவருக்கு அவர் ஆட்களும் அவங்க வேலை அவரும் அவர்கிட்ட வேலை பார்க்குற அந்த ஆட்களும் வேலை குடும்பம் அத்தனையும் விட்டுட்டு உன்னை தேடி அலைஞ்சிருக்காங்க. அந்த கோபம் அவருக்கு இருக்கத்தானே செய்யும். சரி விடு, உன் மேலே வைத்த அன்பால தானே அவர் இப்படி நடந்துக்கிட்டார். உன்னால நம்ம பரிபாலனுக்கும் ராத்திரி அடியாமே. என்னது பரிபாலனுக்கு அடியா? ஏன், எதுக்கு என்று அவள் துடிக்க, வேற என்ன, நீ எங்க கூட இருக்கிறத அவருக்கு அவன் தெரியப்படுத்தலை இல்லையா, அந்த கோபம்தான். நீ மட்டும் அவ எங்க கூட தான் இருக்கா என்று சொல்லியிருந்தா நீங்க இருக்கிற இடம் தேடி நான் வந்திருப்பேன். அவ தான் பொறுப்பு இல்லாம தான் தோன்றியா இருக்கான்னா நீயும் அப்படி இருப்பியா? உனக்கு பயம் இல்லையா? பொம்பளை பிள்ளைகளை கூட்டிகிட்டு போறமே அப்படின்ற பயம் இல்லையா? அதுதான் இப்படி இருக்கிறாய் என்று திட்டி நாலு சாத்து சாத்தினாராம். வீட்டுக்கு போனால் அவன் அம்மா அவனை தெய்வா தம்பி மட்டும் உன்னை அடிக்கலை அப்படின்னா நானே உன்னை வெள்ளக்க மாத்தால நாலு சாத்து சாத்திருப்பேன்டா என்றாராம். ஏதோ ஒரு வழியாக நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்க, அது கூட பரவாயில்லை. நம்ம மதுரிகா அவளுக்கும் நேற்று நல்ல அடி. ஐயோ ஏண்டி? ஏன்னா நாம் வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு இல்லையா, அதுதான் எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்ல திட்டு. அடி வாங்காமல் தப்பிச்சிட்டோம். பாவம் மதுரிகா, அவள் அம்மா நல்லா அடித்து விட்டு படிப்பு முடிஞ்சிருச்சு, இனி வெளியே ஊர் சுத்த போகக்கூடாது, பேசாமல் ஒரு வேலைக்கு போ. அப்பவும் உன் அக்கா கல்யாணத்துக்கு அப்போ தான் உன் அக்கா கல்யாணத்துக்கு வாங்கின கடனை கட்ட முடியாமல் உங்கள் அப்பா தவிக்கிறாரு, நீ வேலைக்கு போ அப்படின்னாங்களாம். நீ வேலைக்கு போனால் எங்களுக்கு உதவியாக இருக்கும் என்றாராம் என்றாள். அப்போ நாம் தப்பு தான் பண்ணிட்டோமா என்று இவள் சுரத்தில்லாமல் கேட்க, நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்தது தப்பு தான், நீ சொல்லாமலே வந்தது ரொம்ப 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 தப்பு. உன் புருஷன் அடித்தது தப்பு என்றாலும் நீ செய்ததும் தப்பு என்றாள். இனிமே அவர்கிட்ட சொல்லாமல் செய்ய மாட்டேன் என்றாள். ரொம்ப நல்லது, இதை அவர்கிட்ட சொல்லு என்றாள். நான் ஏன் சொல்லணும்? சொல்ல மாட்டேன். பரியை அவர் அடித்தது தப்பு தானே, நான் சொல்லாமல் போனதுக்கு அவன் என்ன பண்ணுவான்? பாவம் இல்லையா? அவனை போட்டு அடிக்கலாமா? வரட்டும், நான் அவரை என்ன பண்றேன்னு பாரு என்றவள் அவள் ஹலோ ஹலோ என்று கத்தியதை பொருட்படுத்தாமல் ஃபோனை ஹாலில் போட்டுவிட்டு பெட்ரூமிற்குள் நுழைய அவன் இரவு கண் விழித்த அசதியில் தூங்கி கொண்டு இருக்க அவனை அப்படியே விட்டு போக மனமில்லாமல் பரிய அடிச்சிட்டு தூங்குறத பாரு, எருமை காண்டா மிருகம் என்று திட்டியவள் அவனை தட்டி எழுப்ப, என்னடி என்றவன் கரகரத்த குரலில் கண்ணை திறக்காமல், எதுக்குடா பரிய அடிச்ச? பாவம் அவன், அவன் என்ன தப்பு பண்ணினா என்று கேட்டபடி மெத்தையில் ஏறி அமர்ந்து அவன் மார்பில் அடிக்கத் தொடங்கினாள். எதுக்காகடா அடிச்ச? பாவம் அவன், எந்த கஷ்டமா இருந்தாலும் வாய் திறந்து சொல்ல மாட்டான். எருமை, குரங்கு, டெவில், எருமை, பிசாசு.
மலமாடு என்று திட்டிக்கொண்டே அவன் நெஞ்சில் அடிக்க தலைக்கு கீழே கையை வச்சுக்கிட்டு கண்களை திறந்து சிவந்த விழியால் அவளை பார்த்தபடி அவன் அசையாமல் படுத்திருந்தான். எருமை எருமை, நான் எவ்வளவு அடிக்கிறேன் அசையாம படுத்திருக்கான் பாரேன். உனக்கு வலிக்கலையாடா? நான் இவ்வளவு அடிக்கிறேன் எருமை என்று திட்டிக்கொண்டே 5 நிமிடம் அடித்தவள் ஆ என்று அழுதபடி கத்த, ஏ என்னடி என்றபடி அவன் பதறி எழுந்து அமர அவள் கையை பிடித்து கொண்டு அழுதாள். என்னடி என்னாச்சு என்று அவன் கையை பிடித்து பார்க்க அவள் கைகள் சிவந்து ரத்தம் கட்டி போயிருந்தது. தலையை சொரிந்தவன், என்ன எதுக்குடி அடிச்ச என்றான். எதுக்கா? என்னை அடிச்சு ராத்திரி பூரா ஹாஸ்பிட்டலில் படிக்க வைத்தது பத்தாதுன்னு எதுக்காக பரி அடிச்சீங்க? அவன் அடிக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு என்று அவள் கோபத்துடன் கேட்க அவன் அவளை கண்டுகொள்ளாமல் எழுந்து போய் இரவு அடிபட்ட இடத்தில் தடவ கொடுத்த மருந்தை எடுத்து வந்து அவள் கையை பிடித்து போட்டவன் ஊதிவிட ஜில்லென்ற காற்றில் கை வலி சற்று குறைய, வா தூங்கு என்று அவளை மெல்ல படுக்க வைக்க, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன பண்றீங்க என்று அவள் கத்த அவளை முறைத்தவன், நான் செய்கிற எந்த காரியத்துக்கும் யாருக்கும் விளக்கம் சொல்ல மாட்டேன், சொல்லி பழக்கமும் இல்லை. அவனுக்கு நான் ஏன் அடிச்சேன்னு தெரியும், அது போதும். உனக்கு சொல்லணும் என்று எனக்கு எந்த அவசியமும் இல்லை. கட்டின புருஷன்கிட்ட இன்ன இடத்துக்கு போறேன் என்று சொல்லிட்டு தான் சொல்லாம தான் தோன்றித்தனமாக போயிட்டு அர்த்த ராத்திரியில் வீட்டுக்கு வர்ற உனக்கு நான் ஏண்டி பதில் சொல்லணும்? கல்யாணமாகி 3 மாதமாச்சு, ஒரு கணமாவது என்னை புருஷன்னு நினைச்சு பார்த்தியா? என்னை உயிரோடு அனுதினமும் நரக வேதனை பட வைக்கிறாய். நான் அதற்கு உன்கிட்ட காரணம் கேட்டேனா? இல்லதானே? பிறகு என்ன? நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நீ ஒரு நாளாவது நினைச்சு பார்த்தியா? பெரிய இவ்வ மாதிரி என்கிட்ட நியாயம் கேட்க வந்துட்ட. முதல்ல நீ என்ன தப்பு பண்ணினாய், பண்ணிக்கிட்டு இருக்காய் என்று முதலில் யோசி, பிறகு என்ன வந்து கேள்வி கேட்கலாம் என்றவன் உருமும் குரலில் தெய்வம் என்றான் தெய்வா. அவன் கோபத்தை கண்டவளுக்கு ராத்திரி மாதிரி அடித்து விடுவானோ என்ற பயம் வந்தது. பேசாமல் வாயை மூடிக்கொண்டாள். அவனும் அமைதியாகி விட்டான். மதிய உணவை அவனே போட்டு வந்து அவளுக்கு ஊட்ட, இல்லை நானே ஸ்பூன்ல சாப்பிடறேன் என்றாள். அவன் காதில் அது விழுந்தால் தானே. விழுந்த மாதிரி அவன் காட்டிக்கலை. தோகினியாலும் அதற்கு மேல் அவனிடம் வாதாட பயம் வந்தது. மௌனமாகி விட்டாள். அன்று மாலை அவன் வெளியே போய்விட்டான். இரவு திரும்பும்போது சில வீடுகளின் போட்டோவை கொண்டு வந்து காட்டினான். இதில் உனக்கு எந்த வீடு பிடிச்சிருக்கு என்று சொல். எல்லாமே புது வீடுதான், பக்கத்து ஏரியாக்களில் உள்ள வீடுகள்தான். நான் மட்டும் இங்கே வந்து போவேன் என்றான். தோகினிக்கும் இந்த ஏரியாவில் இருக்க பிடிக்கலை. சுதந்திரமாக வெளியே போக வர பிடிக்கலை. எனவே ஆர்வமாகவே அந்த வீடுகளை பற்றிய விவரங்களை கேட்டாள் அவனிடம். பிறகு இந்த 2 வீடுமே எனக்கு பிடிச்சிருக்கு, இதில் உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கும் என்று பார்த்து வாங்குங்க என்றாள். நீயே ஒன்றை தேர்ந்தெடு என்றான்.